ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொன்னது போல் நம்ம கேரளாவுக்கு வந்தாச்சு. இது என்ன அப்படின்னா, நம்ம வந்து கோட்டயத்தில் வந்து இறங்கியாச்சு. அங்கே வந்து சாப்பாடு செய்து கொண்டு போயிருந்தேன். தக்காளி சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து நாலு பார்சலில் ரெண்டு பார்சல் வந்து பதினோரு மணிக்கு ட்ரெயினில் வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா இங்கே ரீச் ஆகப்போ கரெக்டாக ரெண்டரை ஆயிருந்து. பேலன்ஸ் ரெண்டு பார்சலை நாலு பேருமா சாப்பிட்டுக்கிட்டு இந்த ட்ராக்ல இருந்து அந்த சைடு க்ராஸ் பண்ணணும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரண்ட்லேயே நம்ம ஏறிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸி, எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ எனக்கு அடிச்சு வரணும்.
இதில் வந்து க்ராஸ் பண்ணி பக்கத்தில் தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஆனால் இதில் இருந்து அங்கே வந்து போக முடியாது. அதுக்கு ஒரு ரவுண்டாக ஒரு சுற்றி தான் போகணும். அதனால இங்கேருந்து க்ராஸ் பண்ணி ட்ரெயின் எதுவுமே வராத நேரத்தில் சேஃபாக க்ராஸ் பண்ணி நடந்து அங்கே வந்து பஸ் ஸ்டாப்புக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம்.
வெள்ளம் இல்ல பிளர்ரு. போங்க போங்க போங்க.
நல்லா ஜாலியாக இருந்து அந்த ட்ரெயினில் இருக்கப்போ நல்ல ஹீட்டாக இருந்து எப்பண்டா இடம் வரோம் இறங்கிடலான்னு இருந்தோம். ஆனால் வந்து இறங் இறங்கினதுக்கு அப்புறமா பெரிய காற்றெல்லாம் இருந்து சூப்பராக இருந்தது. அதனால அதிலே ஒரு முக்கால் மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா பையன் வந்து க்ராஸ் பண்ணி வந்தோம். இங்கே வீட்டுக்கு வந்துட்டோம் பாருங்கள்.
நல்லா க்ஷீணிச்சு டயர்டாகி இருக்கோம்ல.
வீட்டுக்கு வந்து ட்ரெயின்லேருந்து இறங்கி பஸ்ஸில் ஏறி பஸ்லேருந்து திருப்பி ஆட்டோக்கு வந்தோம். ஹஸ்பண்ட் வந்து சைட்டுக்கு போயிருக்காங்க. தாக்கோலெல்லாம் வச்சுட்டு போனேனாலே எங்களுக்கு திறக்கிறதுக்கு ஈஸியாக இருந்து ஆட்டோவை இருந்து இறங்கி பேக்கெல்லாம் அனாதை போல் அந்த அப்படி அப்படியே போட்டுக்கிட்டாங்க.
ஆமாம், சில ஆட்டோலாம் வரும். அது குப்பையில கிடக்கும், நமக்கே பாவமாக இருக்கும்.
அதுக்கப்புறமா அவங்களுக்கு வேறு வெப்ராளம் என்னென்ன ஆட்டோக்காரரு அது கொஞ்சம் ஏத்தமாக இருந்து இருக்குது. நான் கொஞ்சம் அந்த சைடு இறக்கி விடனே அங்கே கீழே இறக்கி விட்டுட்டாரு. நாங்கள் பேக்கை கொண்டு மேலே நடந்து வீட்டுக்கு
வீட்டுக்கு வந்தாச்சு.
உடனே எடுத்துருங்க போட்டோ.
வந்தாச்சு.
வீட்டுக்கு வந்தா எங்க தலை வீட்டுக்கு வந்தாச்சு.
ஃபேனுங்க போட்டுருங்க.
நம்ம கிச்சன் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாப்போமா? நம்ம கிச்சன் எல்லாம்
Welcome to M C Music World.
நிறைய என்னடா
The Bluetooth device is ready to pair.
சாப்பிட்டு வைக்கிறடா.
தண்ணி தாங்கம்மா. தண்ணி நல்லா குடிக்க, தண்ணி நல்ல தண்ணியா?
தண்ணி ஆமாம், பைப்பில் வந்து நல்ல தண்ணி தான். எல்லாரும் தண்ணி தாகத்தில் வந்திருக்கோம். இனி எல்லாரும் வந்து குளிக்கணும். குளித்த பிறகு தான் நமக்கு வந்து ஓகே ஆகும். நம்ம வந்து வீடு வந்து சேர்ந்தாச்சு. அவளுக்கு ஒரு பேகு.
இந்த சிறைய போராட்டமா இல்லையா?
சரி, தண்ணி குடிச்சிடும்.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வீட்டிலேருந்து என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்கள். கொஞ்சமாக பருப்பு எடுத்துருந்தேன், கொஞ்சமாக உளுந்து எடுத்திருந்தேன், கொஞ்சமாக வந்து ரசம் சாம்பாருக்கு வந்து புளி, அதுக்கப்புறமா பட்டை கிராம்பு ஏலக்காய். ஏன்னா இங்கே ஒன்றுமே இருக்கான்னு தெரியாது தெரியும். அடுத்ததில் வந்து சாம்பார் பொடி. அது கழிஞ்சிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய காய்கறி இருந்து எப்படியுமே நிறைய வேஸ்ட்டு தான் அங்கே இருக்குது. சரி, இதெல்லாம் கட் பண்ணி இது வந்து நாசம் ஆகாதுல்ல ட்ரெயினில் கொண்டு வந்தாலும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த ரெண்டு பீஸு, அதுக்கப்புறமா இந்த வாழைக்காய், அதுக்கப்புறமா சில்லி பவுடர், மல்லித்தூள், இதில் வந்து கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக வந்து பெப்பர், கொஞ்சமாக வந்து பூண்டு, தேங்காய் கொண்டு வந்தேன் ரெண்டு தேங்காய். அதான் நமக்கு பேக் வந்து அவ்வளோ வெயிட்டாக இருந்தது. அரிசி பார்த்திங்க அப்படின்னா நீல அரிசி எனக்கு நல்லா பிடிக்கும். அதனால எனக்கு மட்டும் அந்த அரிசி பொங்கலான்னுட்டு ஹஸ்பண்ட் வந்து தற்சமயத்துக்கு நாங்கள் வந்த உடனே பொங்கலுக்கு வேண்டி பொன்னி அரிசி வாங்கி வச்சுருக்காங்க. நான் வந்து இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாங்கி வச்சுருக்காங்க. ரவை, ம நம்ம மைதா, அதுக்கப்புறமா பருப்பு, வடை வடைப்பருப்பெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து இட்லி தோசைக்கு போடுறதுக்கு வந்து அரிசி கொண்டு வந்தேன். அது கழிஞ்சு தேங்காய் துருவுன்னு தேங்காய் ஒரு பீஸ் பாதி இருந்தால் இதில் அதையும் கொண்டு வந்துச்சு. இப்போ வந்து இங்கே டேங்க் வாங்கி வச்சுருக்காங்க, டேங்க் பொடி. இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம்.